Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய தேங்காய் பர்ஃபி தான் பார்க்க போகிறோம். மூணே மூணு பொருள் இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வந்தோடனே குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்பாங்க, அதுக்கு சட்டுன்னு செஞ்சு கொடுக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் இது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்குறதுக்கு பதிலாக வீட்லேயே ஈஸியாக செஞ்சு கொடுங்க. செம்ம டேஸ்ட்டான தேங்காய் பர்ஃபி. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். பின்னாடி தோலோடையே எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரை மூடி தேங்காவை நல்லா விப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பூ மாதிரி விப் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப அரைச்சிடக்கூடாது, பூ மாதிரி இருக்கணும். இது ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் தேங்காய் அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் நல்லா சூடாகட்டும். இது கூடவே நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. ரொம்ப ட்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தால் பரவாயில்ல. நெய்யில் நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நெய் கூட வதங்கும் போது ஒரு வாசம் வரும், அது வரைக்கும் வதக்குனா போதும். ரொம்ப ட்ரை ஆக வேண்டாம். அவ்வளோதான். இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் எடுத்து வச்சுருக்கிற வெல்லம் சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. வெல்லம் நல்லா கரையட்டும். ஒன்றரை கப் தேங்காய் துருவலுக்கு ஒரு கப் அளவு வெல்லம் கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாக ஒரு கப் வேணும். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அதை திரும்பவும் இதே கடாயில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்திக்கலாம். வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்திருக்கேன். இதுவும் சேர்த்து நல்லா கொதி வரட்டும். அரை கம்பி பதம் இல்லைன்னா ஒரு கம்பி பதம் வந்துச்சுன்னா போதும். பாருங்கள், இப்போ ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்திடணும். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் தேவைப்பட்டால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். நல்லா சுருண்டு வரணும், அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கெட்டியாகி நல்லா திரண்டு வரும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த அளவு நல்லா திரண்டு வந்தோடனே ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுட்டு அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பர்ஃபியை சேர்த்திடணும். ஒரு ஸ்பூனில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு அதை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் பீஸ் போட்டால் சூப்பரான பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷத்தில் ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய ஸ்வீட்டு, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்டு. கடையில் வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக நீங்களே ரெடி பண்ணி கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இதை கட் பண்ணி காட்டுறேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஜூஸியான பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு டைம் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.